ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவரின் கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தை நிகழ்வுகளை நாம் சந்தித்து வருகிறோம். கர்த்தர் இதை செய்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த அன்பின் வார்த்தை நிகழ்வுகளை உங்கள் தெரிந்தவர்கள் நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அனுப்புங்கள். ஆண்டவருடைய வார்த்தை தேசமெங்கும் தீவிரமாய் கடந்து போகட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. போகட்டும். கர்த்தர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். திருப்பாடல் புத்தகம், சங்கீத புத்தகத்தின் பதினெட்டாம் அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தை. தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு தேவனுடைய வழி உத்தமமானது, அவருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்க. கேடகம்னா என்னது? யுத்த வீரர் கையில் வச்சிருக்கிற ஒரு பாதுகாப்பு கருவி. ஒரு கையில் வாளும், ஒரு கையில் அந்த கேடகத்தை வைத்திருப்பாங்க. எதிரி தன் மீது அம்புகளையும் வாள்களையும் எதிராளிகள் வீசும்பொழுது அதை கொண்டு தடுப்பதற்காக வேதம் சொல்கிறது, அவரே பாதுகாப்பு. சங்கீதம் தொண்ணூத்தொன்று ஒன்று சொல்கிறது, உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்ல நிழலில் தங்குவா. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை காக்கும்படி உனக்காக தூதனுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். பகலிலே வெயிலாக்கில் இரவிலே நிலவாக்கில் உன்னை சேதப்படுத்துவது. எவ்வளோ அருமையான ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய வழி உத்தமமானது, உன்னதமானது. எது அந்த வழி? பரிசுத்தமான வழி. என்னுடைய வழி எப்படி இருக்கிறது? உங்களுடைய வழி எப்படி இருக்கிறது? என் வாழ்க்கையில் பாரம், பிரச்சனை, கண்ணீர், கவலை, வியாதின்னு சொல்லி நிற்கிற என் அன்பு சகோதரா, உன்னோடு கர்த்தர் பேசுகிறா. வழி எப்படி இருக்கிறது? உன் வழி எப்படி இருக்கிறது? கடந்த ஆண்டுகளிலே ஒரு சகோதரனோடு சுவிசேஷம் சொல்லி வந்தேன். பார்க்குற நேரம் சொல்லுவேன். அவருக்கு கண்ணில் ஒரு பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு கடந்து போனார். மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை, கண் தெரியாத போயிட்டு வீட்டில் பயங்கர குழப்பம். நேற்று இரவிலே மறுபடியும் நான் சந்தித்தேன். நான் சந்திக்கும் போது அவர் சொன்னார், இனிமேல் சகோதரனே பீடி சிகரெட்டை நான் குடிக்கவே மாட்டேன். எனக்கு ஆண்டவர் நல்ல சுகம் தருவார், நான் விசுவாசிக்கிறேன். என் குடும்பத்தில் ஒரு சமாதானம் தருவார், நான் நம்புகிறேன். அவர் என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு தருவார், நான் நம்புகிறேன்னு சொன்னார். நான் வழிகளில் தான் நின்று அவரோடு பேசி கொண்டிருந்தேன். ஊழியம் முடிந்து வரும்பொழுது எனக்கு அருமையான அவர் விசுவாசிக்கும் போது அற்புதத்தை ஆண்டவர் தானாக செய்வார். அவருக்கு அற்புதம் செய்கிறது அற்ப நொடி. மரித்தவனை உயிரோடு எழுப்ப அவர் வல்லவர். உயிரோடு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவர் அற்புதம் செய்யாமல் இருப்பாரோ? அவருடைய வழி பரிசுத்தமான வழி. கவனிங்கள், கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. அந்த வார்த்தையை நம்ம நம்பணும். வார்த்தை ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிறான்னு சொல்லி நம்பும்போது அந்த வார்த்தை உங்களை நடத்தும். நல்லா கவனிங்க. வாக்கு தத்தம்லாம் வாங்கிட்டோம். வருஷத்தில் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மாதம் மாதம் வாக்கு தத்தம், வருஷத்தின் வாக்கு தத்தம் எல்லாத்தையும் வாங்கிட்டோம். ஆனால் ஒன்றும் நடக்கலை. ஏன்? காரணம் என்ன? நீங்கள் அலசி பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து பாருங்கள், கர்த்தர் பேசுவார். அந்த வாக்கு தத்தம் நிறைவேற உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் வசனம் புடமிடப்பட்டது. அவர் கேடகமாய் இருக்கிறார். அவங்களை சுற்றி உங்களை மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தை உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை, உங்கள் கையின் பியாசங்கள் உங்கள் கையின் பியாசங்களை மட்டும் இல்லை, உங்களுக்கு உள்ளான எல்லாவற்றையும் யோபுவின் வாழ்க்கையிலே நடந்தது. அவனுக்கு உள்ளான எல்லாவற்றையும் சுற்றி கர்த்தர் வேலியடைத்தார் இருந்தது. சாத்தான் சாட்சி கொடுக்கிறான் பிதாவிடத்தில். நன்றாய் கவனிங்களையா, உங்களை குறித்து தேவன் தன்னுடைய இரத்தத்தினால் சொந்த இரத்தத்தை சிந்தி உங்களை என்னை மீட்டிருக்கிறார். உங்களை என்னை சுற்றி சூழ பாளையம் இறங்கும்படி தூதர்களை வைத்திருக்கிறார். மனம் கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள். அவரை நம்புவோருக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அவரை விசுவாசியுங்கள். ஆண்டவர் சமூகத்தை முழங்கால் படியிடுங்கள், தேவனை ஆராதிங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகாபலனாய் கேடகமாய் இருப்பார். நாம் ஜெபிப்போமா? இந்த நாளிலே மகாபெரிய பலனும் கேடகமாய் இருக்கிறவர் உங்களுக்கு வெளிப்படுவாராக. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு வேளும் உடைய வல்லமை இறங்கட்டும். உடைய வழிகள் உத்தமமானது, உண் உண்மையானது, பரிசுத்தமானது என்பதை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளட்டும். உடைய வசனம் புடமிடப்பட்டது. உடைய வார்த்தையை அனுப்பி நீ சுகமாக்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. ஒவ்வொருவரையும் சுற்றி கேடகமாயிருந்து பாதுகாப்பு கொடுத்து நடத்தும், ஆசீர்வதியும். ஏசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். God bless you.